சில பேர்கிட்ட போய் ஒரு கேள்வியை கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து ஒரு தெளிவான பதிலே வராது. அவங்ககிட்ட ரெண்டு பசங்க இருப்பாங்க. உங்கள் ரெண்டு பசங்களில் யாருங்க ரொம்ப பொறுப்புணர்வான பசங்கன்னா அதுக்கு உடனே அவங்க ஒரு பதில் சொல்லுவாங்க. அந்த பதிலை நீங்கள் விளங்கிக்கவே முடியாது. பெரிய பையன் படிக்கிறதுல பொறுப்பு, சின்ன பையன் வந்து எழுதுறதுல பொறுப்பு அப்படிம்பாங்க. போய் ரெண்டு வீடு அவங்ககிட்ட காமிச்சு இந்த ரெண்டு வீட்டில் எதுங்க வாங்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வீடு வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, இந்த வீடு வந்து உபயோகத்துக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். எதுலேயுமே ஒரு தெளிவான ஒரு பதிலே இருக்காது. அதாவது அவங்ககிட்ட இருந்து ஒரு பதிலை உங்களால் வாங்கவே முடியாது. சுந்தர ராமசாமி ஒரு கட்டுரையில் எழுதியிருப்பார், சில பேர் எப்படி விமர்சனம் பண்ணுவாங்கன்னு. அது எந்த ஒன்றையுமே நல்லா இல்லை அப்படின்னு ஒரு விமர்சனம் அவங்ககிட்ட இருந்து வராது. ஏன்னா அது நல்லா இல்லைன்னு சொன்னால் அதில் ஏதாவது ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்குவோமோ, ரொம்ப டிப்ளமேட்டிக்கான ஒரு விமர்சனம் பண்ணுறது. இப்படிப்பட்டவங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இவங்க அப்படி இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. அதுதான் சுந்தர ராமசாமி கேட்கக்கூடியது. இவங்க ஒன்றும் மந்தா மஸ்கான்னு இருக்கக்கூடிய ஆளுங்க இல்லை, தெளிவாக இருப்பாங்க. சொந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுல ஒரு நகைச்சூட்டில் இருந்துச்சுன்னா சுடு தண்ணி நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்து குளிப்பாங்க. எந்த இடத்துல சாம்பார் நல்லா இருக்கும்னு சொல்லி சாப்பிடுவாங்க. எந்த சென்ட்டு போட்டால் வாசனை நல்லாயிருக்கும், இதெல்லாமே விவரமாக இருப்பாங்க. எந்த ஷர்ட் அவங்களுக்கு நல்லாயிருக்கும், இதெல்லாமே விவரமாக இருப்பாங்க. அவங்க விவரம் இல்லாதவங்க இல்லை, கருத்து சொல்லுவதற்கு தயங்குபவர்கள் இவர்கள். நாம் ஏன் அவங்கள போய் கெட்டவன் சொல்லிட்டு நாளைக்கு அவன் காதில் விழுந்துச்சுன்னா ஏதாவது அப்படி இது மாதிரிலாம் யோசிக்கிறது. ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும், ரொம்ப டிப்ளமேட்டிக்காக எதுலேயும் பட்டுக்காமல் சில பேர் இருப்பாங்க. அவங்க என்னென்னா, நீங்கள் அவங்கள திட்டினீங்கன்னா கூட அவங்க சிரிப்பாங்க. அதாவது உண்மையிலேயே அவங்க சிரிக்கிறது கிடையாது, உள்ளுக்குள்ளே அதெல்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வெளியே ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே இதை வச்சுட்டு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சரியாக உங்களை பழி வாங்குவாங்க. எதுலேயுமே பட்டுக்காமல் எதுலேயுமே தெளிவில்லாத மனிதர்கள் பெறுகிற வெற்றியைத்தான் நம்ம நிறைய டைம் பார்க்குறோம். திட்டமாக சொல்கிறாங்க பாருங்கள், இல்லை இது தப்பு, இது சமூகத்துக்கு ஆகாது, இப்படிப்பட்ட மனப்பான்மையோடு இருக்கிறது நல்லதில்லை. பொண்ணை பார்க்குறீங்க, அந்த வீடு நல்லாவா இருக்குது, அந்த அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சரியில்லாத மாதிரி இருக்கார், அவர் பொறுப்பில்லாதவராக இருக்கார், எப்படி நீங்கள் அந்த வீட்டில் வேணாம் வேணாம் இது சரிப்படாது அப்படின்னு சொல்லுன்றதுக்காக தான் இவங்களை கூட்டிகிட்டு போகிறது. ஏன்னா நமக்கு தெரியாத ஒன்று வேற ஒருத்தருக்கு தெரியும். இப்போ நாமளே ஒரு லெட்டர் எழுதுகிறோன்னு வச்சுக்கோங்க. லெட்டர்னால் ஒரு அஃபிஷியல் லெட்டர், பர்சனல் லெட்டர் இல்லை, அஃபிஷியல் லெட்டர் எழுதுகிறோம். அதை ஒருத்தர்கிட்ட கொடுத்தோம்னா நமக்கு தெரியாத ஒரு தவறு அவருக்கு தெரியும். நம்ம ஒரு கட்டுரை எழுதுகிறோம், ஒருத்தர்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க இந்த இடத்துல கொஞ்சம் குழப்பமாக இருக்கே, எனக்கு கொஞ்சம் புரியலையே. அது சொல்கிறதுக்கு தானே அவங்ககிட்ட கொடுக்குறோம்.
ஆக நமக்கு தெரியாதது இன்னொருவருக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இருக்குன்னா நம்ம சில நேரங்களில் வீடு பார்க்கறதுக்கு, அல்லது ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு, அல்லது ஒரு பொருளை வாங்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் நம்ம கூட்டிகிட்டு போவோம். ஆனால் இவங்க யாருமே அதில் வந்து தெளிவாக சொல்லாதவங்களாக இருப்பாங்க. இது மாதிரி நிறைய மனிதர்களை பார்க்கலாம். ஆனால் இதில் என்ன ஒரு வித்தியாசம்னா, இந்த மாதிரி மனிதர்களைத்தான் உலகம் நேசிக்கிறது. நீங்கள் டப்புன்னு போட்டு உடைச்சிங்கன்னா உலகம் உங்களை நேசிப்பதில்லை. வெற்றி பெறுகிறவர்கள் எல்லோரும் இப்படிப்பட்டவர்களாகவே இருக்கிறார்கள். ஏன்னா பொய்களில், சமரசங்களில், தெளிவற்றவற்றில் சமூகம் சந்தோஷமாக இருக்கிறது. நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டியும் இது உண்மை. பட்டுன்னு சொல்கிறவங்களை விட இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறாங்க பாருங்கள், அவங்க எல்லா இடத்துலையும் அக்செப்ட் பண்ணப்படுறாங்க. இப்போ அவங்கள வந்து நீங்கள் எந்த வகையிலையுமே வந்து நிலை குலைய வைக்க முடியாது. நீங்கள் அவங்க அவங்கள பற்றி ஒரு குறையை நேரடியாக சொன்னீங்கன்னா கூட உங்கள் கருத்தை நான் சிந்திக்கிறேன், நீங்கள் சொல்வது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வைக்கக்கூடிய விமர்சனத்தையே அவங்க ரொம்ப லைட்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது மாதிரி மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் நாம் வந்து சந்திக்கிற மனிதர்களில் யார் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதுதான் நட்பிற்கு மிகச்சிறந்த இலக்கணமாக இருக்கும். நாம் ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல் உள்ளவற்றை உள்ள மாதிரி சொல்லுகிற மனிதர்கள்தான் நாம் உய்வதற்கான வழியை திறந்து விடுகிறார்கள் என்பதை உணர்ந்தால் ஓரிருவர் நட்பாக இருந்தாலும் அவர்கள் நம் உள்ளத்தை மகிழ்விப்பார்கள். நன்றி, வணக்கம்.